என் அன்பு சகோதரி, விசுவாச பெண்ணாகிய நீங்க இந்த பூமியில வாழ்ற வாழ்க்கை வித்தியாசமா இருக்கணும். உங்க பேச்சு வித்தியாசமா இருக்கணும், உங்க நட வித்தியாசமா இருக்கணும், உங்க உடை வித்தியாசமா இருக்கணும், எல்லாமே வித்தியாசமா இருக்கணும். ஒரு நாள் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட்றதுக்கு போனோம். அப்போ ஒரு கார் வந்துச்சு. கார்ல முன்னாடி போட்டிருக்கிற என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். அப்போ புரிஞ்சுக்கிட்டு உள்ளேருந்து வர்றவங்கெல்லாம் யாரு? நல்ல கிறிஸ்தவ பிள்ளை. கொஞ்சம் ஆன்ஷியஸாக பார்த்து யார் இறங்குறான்னா, ஒரு கேர்ள் இறங்குனா உள்ளேருந்து. அவளை பார்த்தா நானே கண்களை மூடிக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்போ எப்படி வந்திருப்பான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் வாலிப பிள்ளைங்களுக்கு ஒழுங்காக உடுத்த சொல்லி கொடுக்கணும். அவள் வந்து விரும்புகிறாங்கிறதுக்காக அவள் விரும்பினதெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது. நல்லா வாங்கி கொடுங்க, மாடர்னாக வாங்கி கொடுங்க. ஆனால் ட்ரெஸ்ஸு எதுக்கு வாங்கி கொடுக்குறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வாங்கி கொடுக்கணும். விசுவாச தாய்மார்கள் இன்னைக்கு அநேக விசுவாச தாய்மார்கள் தான் பிள்ளைகளுக்கு இடரெல்லாம் இருக்கிறாங்க. திருமணம் பண்ணி கொடுக்குற வீட்டில் அடங்கி வாழணும், கீழ்ப்படிஞ்சு வாழணும்னு சொல்லி கொடுக்கணும். அங்கே ஒரு பிரச்சனை வந்தோடனே ஐயோ என் பிள்ளை கண் கலங்கிடக்கூடாதுன்னு வீட்டுக்கு கூட்டு வந்துடக்கூடாது. சொல்லி கொடுக்கணும். ஏம்மா உன் புருஷன் ஒரு விசுவாச புருஷன்மா, அவர் சொல்கிறது கொஞ்சம் கேளு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் நடக்கிறதுக்கு மூணு வருஷம் ஆகும், அப்படிதானே? நீங்கள்லாம் எப்படி வாழ்ந்தீங்க? முதல் வருஷமே பூரணமாக மாறிட்டீங்களா? எவ்வளோ சண்டை வந்துச்சு. நான் போய் கிணத்துல குதிச்சிருவேன்னு சொன்னவங்கெல்லாம் எவ்வளோ பேர், தீக்கொளுத்திக்கிறவேன் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் இருக்கிறீங்க நீங்கள். அப்போது பெண்ணுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும்? இப்படித்தான் வாழணும், இதுதான் விசுவாச வாழ்க்கை, நீ வித்தியாசமா இருக்கணுமா, பரவாயில்லம்மா, உன் உடை எப்படி இருக்கணும், உன் நட எப்படி இருக்கணும், உன் பேச்சு எப்படி இருக்கணும், உன் வாழ்க்கை எப்படி இருக்கணும், ஜெபிக்கணும். இப்படி ஒரு வித்தியாசத்தை விசுவாச தாய்மார்கள் ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும், பெண் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். நீங்க வித்தியாசமானவர்கள். இன்னைக்கு இந்த வித்தியாசத்தை நீங்க காட்டலை அப்படின்னா உலகம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாது.